செப்டம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ETH தினசரி விளக்கப்பட பகுப்பாய்வு. ETH முக்கிய D J D D முடிவெடுப்பாளரை எதிர்கொள்கிறது. இன்றைய இன் தொடக்க விலை O P நான்காயிரத்து முன்னூற்று ஒன்பது ஆகும். அதே நேரம் M L P நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்றேழு ஆகும். இன்று காலை ETH நான்காயிரத்து முன்னூற்று இருபத்தொன்பது இல் உள்ள பைவோட் ஒன்று மைனஸ் ஐ தொட்டு அங்கேயே தடுக்கப்பட்டது. அது பைவோட் ஒன்று மைனஸ் ஐ மேலே முறித்தால் அடுத்த இலக்கு நான்காயிரத்து நானூற்று இருபத்தைந்து இல் உள்ள ஏமே மூன்று பூஜ்ஜியம் ஆகும். ஆனால் இன்று ஒரு D J D D doji திசை நாள் ஆகும். எனவே O P தான் முக்கிய முடிவெடுப்பாளர். அதுக்கு கீழே முறித்தால் அடுத்த ஆதரவு நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தேழு இல் உள்ள பைவோட் இரண்டு ஆகும். K S I மற்றும் K C X இரண்டும் கரடி சார்பானவை, விற்பனை பக்கத்தை ஆதரிக்கின்றன. முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.